இந்திய நீதிமன்றங்களுக்குள்ளே ஒரு அமைதியான போர் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் சட்ட விதிகளை பின்பற்றி ஒரு நியாயமான போட்டிய நடத்துறது, மறுபக்கம் என்ன நடந்திருந்தாலும் சரி உண்மைய கண்டுபிடிக்கிறது. ஒரு போட்டி ஜெயிக்கிறது முக்கியமா, இல்ல உண்மை ஜெயிக்கிறது முக்கியமா? வாங்க, இந்த கேள்விக்கான பதில தான் நாம இன்னைக்கு தேட போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நீதிமன்றத்தோட உண்மையான வேலை என்ன? குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறதா, இல்ல உண்மையில என்ன நடந்ததுன்னு இந்த உலகத்துக்கு சொல்றதா? இந்த ரொம்ப அடிப்படையான கேள்விதான் ரெண்டு முற்றிலும் வேற வேற நீதி அமைப்புகளை உருவாக்குது. முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றம்ங்கிறது ஒரு மல்யுத்த களம் மாதிரி. ரெண்டு வக்கீல்கள் மோதுவாங்க. நீதிபதி ஒரு ரெஃப்ரி மாதிரி நின்னு யாரு சட்ட விதிகளை மீறாம நல்லா சண்டை போடுறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அறிவிப்பார். ஆனா இன்னொரு பார்வை என்னன்னா, நீதிமன்றம் அங்கிறது உண்மைய தேடுற ஒரு புலனாய்வு களம். இங்க நீதிபதி வெறும் ரெஃப்ரி கிடையாது, அவரே ஒரு டிடெக்டிவ் மாதிரி உண்மைய கண்டுபிடிக்கிறதுக்காக தீவிரமா களத்துல இறங்குவார். இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசம்.
சரி, இந்த ரெண்டு பாதைகளையும் நாம போட்டி மற்றும் விசாரணைன்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள் இதுல ஒன்னதான் ஃபாலோ பண்ணுது. வாங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இத இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு கிரிக்கெட் மேட்ச கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த போட்டி சிஸ்டம்ல நீதிபதி ஒரு அம்பயர் மாதிரி பால் அவுட்டா இல்லையான்னு சொல்வாரே தவிர ஏன் பேட்ஸ்மேன் சரியா ஆடலன்னு போய் கேட்க மாட்டார். ஆனா அந்த விசாரணை சிஸ்டம்ல நீதிபதி ஒரு துப்பறிவாளர் மாதிரி. அந்த ஆதாரம் எங்கே, ஏன் இந்த சாட்சிய விசாரிக்கலன்னு அவரே களத்துல இறங்கி உண்மையை தேடுவார்.
சரி, உலகம் பூரா இந்த ரெண்டு சிஸ்டம்ஸ் இருக்குன்னா நம்ம இந்தியா எதை தேர்ந்தெடுத்தது? இல்ல, இந்தியாவுக்காக எது தேர்ந்தெடுக்கப்பட்டது? இதுக்கான பதில் நம்மளோட காலனித்துவ வரலாற்றுல தான் ஒளிஞ்சிருக்கு.
பழங்கால இந்தியால பஞ்சாயத்து மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருந்துச்சு. அதோட முக்கிய வேலையே உண்மைய கண்டுபிடிக்கிறது தான். ஆனா 1800கள்ல பிரிட்டிஷ்காரங்க வந்த பிறகு அவங்களோட போட்டி அடிப்படையிலான சிஸ்டத்தை இந்திய சாட்சிய சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மூலமா இங்க கொண்டு வந்தாங்க. அதுதான் பாருங்க இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
இங்கதான் மொத சிக்கலே ஆரம்பிச்சது. பிரிட்டிஷ்காரங்களோட சிஸ்டம் திறமையான சட்ட வாழ் வீரர்களை, அதாவது பெரிய வக்கீல்களை நம்பி இருந்துச்சு. ஆனா இந்தியால எல்லா மக்களாலையும் அப்படிப்பட்ட வீரர்களை வேலைக்கு வைக்க முடியுமா? முடியல. இதனால நீதிமன்றம் ஒரு சமமான போர்க்களமா இல்லாம பணபலம் இருக்கிறவங்க ஜெயிக்கிற ஒரு இடமா மாற ஆரம்பிச்சது. சரி, ஒரு போட்டிக்கு நடுவர் கண்டிப்பா வேணும். ஆனா அந்த போட்டியே ஒரு பக்கச்சார்பா இருந்தா என்னாகும்? இந்தியாவோட நிஜ வாழ்க்கையில இந்த சிஸ்டம் எப்படி சொதப்புதுங்கிறது தான் இந்த கதையோட முக்கியமான திருப்புமுனை.
இந்த சிஸ்டம் நமக்கு செட் ஆகாததால மூணு பெரிய பிரச்சனைகள் உருவாச்சு. ஒன்னு, அமைதியா வேடிக்கை பாக்குற நடுவர். ரெண்டு, சமமில்லாத ஆயுதங்கள். மூணு, கட்சி மாறிற சாட்சிகள். இது ஒவ்வொன்னும் நீதியோட இதயத்துல விழுந்த அடி மாதிரி. எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஆயுதங்களின் சமத்துவமின்மைனா என்ன தெரியுமா? ஒரு பக்கம் ரொம்ப அனுபவம் வாய்ந்த பெரிய ஃபீஸ் வாங்குற வக்கீல்கள் ஒரு பட்டாளம் மாதிரியே நிப்பாங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஏழை மனுஷன் தனியாவோ இல்ல ஒரு ஜூனியர் வக்கீல வச்சோ நிப்பாரு. சொல்லுங்க, இது ஒரு நியாயமான போட்டியா இருக்க முடியுமா? சான்ஸே இல்ல.
ஆனா இந்த சிஸ்டத்தோட மிக மோசமான விளைவு என்னன்னா, பிறழ் சாட்சிங்கிற ஒரு அரக்கந்தான். ஜெசிகா லால் வழக்கு, பெஸ்ட் பேக்கரி வழக்கு மாதிரி பெரிய கேஸ்கள்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். உண்மைய கண்ணால பார்த்தவங்க பணத்துக்காகவும் பயத்துக்காகவும் அப்படியே மாத்தி பேசிட்டாங்க. நீதிபதிகள் முன்னாடியே உண்மை கொலை செய்யப்பட்டுச்சு, குற்றவாளிகள் ஈஸியா வெளியில வந்தாங்க.
ஒரு சட்ட அறிஞர் சொன்ன இந்த விஷயம் நிலைமைய அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. அவர் சொல்றாரு, இந்திய நீதிபதி ஒரு பாக்ஸிங் மேட்ச் ரெஃப்ரி மாதிரி ஆயிட்டாரு. யார் நல்லா சண்டை போடுறாங்களோ அவங்கள வெற்றியாளர்னு அறிவிக்கிறாரு. ஆனா அந்த சண்டையில உண்மை நாக் அவுட் ஆகி செத்து போச்சான்னு கூட அவர் கவலைப்படுறதில்ல. இதுதான் நம்ம சிஸ்டத்தோட ஆணிவேர் பிரச்சனை.
பிரச்சனைகள் என்னன்னு இப்போ நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா கதை இதோட முடியல. இந்திய நீதித்துறை கொஞ்சம் கொஞ்சமா தூக்கத்துல இருந்து எந்திரிக்க ஆரம்பிச்சுது. நீதிபதிகள் அந்த அம்பையர் சேர்ல இருந்து எழுந்து களத்துல இறங்க ஆரம்பிச்சாங்க. நம்ம சட்டத்திலேயே நீதிபதிகளுக்கு சில ரகசிய ஆயுதங்கள் இருக்கு. சாட்சிய சட்டத்தோட 165வது பிரிவு உண்மைய தெரிஞ்சுக்க எந்த கேள்விய வேணாலும் கேட்கலான்னு நீதிபதிக்கு முழு அதிகாரம் கொடுக்குது. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டத்தோட 311வது பிரிவு ஒரு கேஸுக்கு இந்த சாட்சி முக்கியம்னு தோணுச்சுன்னா வக்கீல்கள் கூப்பிடலன்னாலும் நீதிபதியை அவங்கள கோர்ட்டுக்கு வர வைக்க முடியும்.
இதுல ரொம்ப முக்கியமானது பொது நல வழக்கு, அதாவது PIL. இது இந்தியாவுக்கே உரித்தான ஒரு சூப்பரான விஷயம். இதுல நீதிமன்றம் வெறும் நடுவரா இல்லாம சுற்றுச்சூழல் மாசுபாடு, கைதிகளோட உரிமைகள் மாதிரி பொது பிரச்சனைகளை தீர்க்க அரசாங்கத்தோடையும் மனுதாரர்களோடையும் சேர்ந்து வேலை செய்யற ஒரு புலனாய்வு டீம் மாதிரி மாறிடுது.
அப்போ நீதிபதிகளோட இந்த தைரியமான நடவடிக்கைகள் இந்திய நீதித்துறைய ஒரு புது வழியில கொண்டு போகுது. இப்போ இந்த மாற்றங்கள் எப்படி சட்ட ரீதியா அங்கீகரிக்கப்படுதுன்னு பாப்போம்.
இந்த மாற்றம்ங்கிறது வெறும் சில நீதிபதிகளோட முயற்சியோட நிக்கல, இப்போ அது சட்டமாவே மாறிட்டு வருது. 2003ல மலிமத் கமிட்டி என்ன சொன்னுச்சுன்னா, உண்மை தேடுறது நீதிமன்றத்தோட ஆப்ஷன் இல்ல, அது உங்களோட கடமை அன்னு சொன்னாங்க. இப்ப வந்திருக்கிற புதிய BNSS சட்டம் நீதிபதிகளை வெறும் நடுவரா பார்க்காம ஒரு வழக்கு மேலாளரா ஆக்டிவா இருக்க சொல்லுது.
இந்த வரைபடம் இந்த மாற்றத்தை ரொம்ப அழகா காட்டுது. முன்னாடி 90% நேரம் வெறும் அம்பேரா இருந்த ஒரு நீதிபதி இப்போ ஒரு மேலாண்மை நீதிபதியா மாறிட்டு வராரு. அதாவது வழக்க சும்மா வேடிக்கை பார்க்காம அத வழிநடத்தி உண்மைய கண்டுபிடிக்க அவரும் முயற்சி பண்றாரு.
இங்க நம்ம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்தியா பிரிட்டிஷ் சிஸ்டத்தை தூக்கி போட்டுட்டு வேறொரு சிஸ்டத்தை அப்படியே காப்பி அடிக்கல. அதுக்கு பதிலா நமக்கேத்த மாதிரி ஒரு புது மூணாவது பாதைய ஒரு கலப்பின மாதிரியே உருவாக்கிட்டு இருக்கு.
இது ரெண்டு சிஸ்டம்ல இருக்கிற நல்ல விஷயங்களையும் ஒன்னா சேர்க்குது. ஒரு பக்கம் ஒருத்தர் குற்றம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் நிரபராதி, அவருக்கு ஒரு நியாயமான விசாரணை கிடைக்கணுங்கிற பாதுகாப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் உண்மைய தீவிரமா தேடுற ஒரு ஆக்டிவான நீதிபதி, நீதி வழங்குவதில் முழு கவனமும் இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்திய நீதித்துறையோட புது தாரக மந்திரம் இதுதான். போட்டி இருக்கலாம், தப்பில்ல. ஆனா அந்த போட்டியோட கடைசியில ஜெயிக்கிறது யாரு நல்லா வாதாடினாங்களோ அவங்க இல்ல, உண்மைதான் ஜெயிக்கணும்.
ஆக நாம ஆரம்பிச்ச அதே கேள்விக்கு திரும்பவும் வரோம். ஒரு நீதி பயணத்துல எது ரொம்ப முக்கியம்? நேர்மையான ஒரு போட்டியா, இல்ல கடைசியில கிடைக்கிற மறுக்க முடியாத உண்மையா? இந்தியா இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பாலத்தை கட்ட போராடிட்டு இருக்கு. அந்த பாலத்தோட மறுமுனையில தான் உண்மையான நீதி நமக்காக காத்துட்டு இருக்கு.